இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
கொலோசியர் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். தலைவர்களே, உங்கள் அடிமைகளை உங்களுக்கு இணையாக கருதி நேர்மையோடு நடத்துங்கள். உங்களுக்கும் விண்ணகத்தில் ஆண்டவர் ஒருவர் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எல்லோரும் ஆசிர்வாதமாய் மகிழ்ச்சியாய் இருக்கின்றீர்களா? இருக்கின்றேன். தேவனின் கிருபையாலும் அன்பாலும் எனக்கு எந்த குறையும் இல்லை என்று நீங்கள் அடிக்கடி சொல்ல வேண்டும். உங்கள் வாயின் வார்த்தைகள் எப்போதுமே இயேசுவை மகிமைப்படுத்துவதாகவே இருக்க வேண்டும். அப்போது அதை பார்க்கின்ற நம் தேவனும் உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். நிரம்பி வழிகின்ற ஆசிர்வாதங்களை கொடுப்பார். அதை விட்டுவிட்டு எப்போதுமே எல்லோரும் குறைபாடுகளையும் இல்லாதவற்றையும் பற்றியே நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது நல்லதல்ல. இன்றைய நாள் வசனத்தில் தேவன் கூறுவதை கேட்போமா? தலைவர்களே, உங்கள் அடிமைகளை உங்களுக்கு இணையாக கருதி நேர்மையோடு நடத்துங்கள். உங்களுக்கும் விண்ணகத்தில் ஆண்டவர் ஒருவர் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த வேலை செய்து கொண்டு இருந்தாலும் அல்லது பிசினஸ் செய்து கொண்டு இருக்கலாம், இல்லை எந்த வேலைக்கும் நான் செல்லவில்லை, வீட்டில்தான் இருக்கின்றேன் என்றாலும், அல்லது ரிட்டையர் ஆகிவிட்டேன் என்றாலும், உங்கள் வீட்டிற்கு வேலை செய்ய வருபவரை கூட உங்களுக்கு சமமாக கருத வேண்டும். அடுத்தது, நேர்மையோடு அவர்களை நடத்த வேண்டும். அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். சரியான ஊதியம் கொடுக்க வேண்டும். லீவ், போனஸ், இரண்டு பதினைந்து நிமிட பிரேக், ஒரு அரை மணி நேர லஞ்ச் பிரேக், பாதுகாப்பான வேலை செய்யும் இடம் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியது உங்களிடம் வேலை செய்பவர்களுக்கான எல்லா தேவைகளையும் சந்திக்க வேண்டியது உங்கள் கடமை. அதை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். ஒரு ஆபீஸில் நீங்கள் மேலதிகாரியாக இருந்தால் உங்களிடம் வேலை செய்கிறவர்களைத் தவிர வேறு எந்த சொந்த வேலைக்கும் அவர்களை பயன்படுத்தக்கூடாது. உங்களிடம் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏனோ தானோ என்று ப்ரிப்பரேஷன் இல்லாமல் பாடம் எடுக்கக்கூடாது. அனைவருக்கும் பாடம் புரியும் வண்ணம் நடத்த வேண்டும். எல்லா மாணவர்களும் பாஸ் ஆக வேண்டும். இதிலிருந்து எல்லாம் நீங்கள் சுயநலத்தாலும் சோம்பேறித்தனத்தாலும் தவறினால் உங்களுக்கு மேல் இருக்கும் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர் உங்களை தண்டிப்பார். நினைவில் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் எங்களிடம் வேலை செய்பவர்களையும் எங்களோடு வேலை செய்பவர்களையும் மரியாதையுடனும் அன்புடனும் நடத்தவும் அவர்களுக்கு உரியதை கொடுக்கவும் நீதியுள்ள மனதை எங்களுக்கு தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.